இதாங்க பாசிப்பருப்பு சாம்பார். அதாவது காய்கறியே இல்லாமல் நல்லா பருப்பை அலசிட்டு நல்லா அப்படி கொதிக்க விட்டோம்னா ஒரு ஏழே முக்கால் நிமிஷத்தில் கொதிச்சிடும். அப்படியே வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு, பூண்டு கொஞ்சம் வெட்டி போட்டு, தக்காளி வெட்டி போட்டு அப்படியே வேக வச்சு எடுத்துட்டு அப்படியே பெரிய வெங்காயம், கடுகு, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு தாளித்தா இட்லிக்கு அருமையாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கலாம். கல்பாசி போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்குங்க. இப்படி பாருங்கள், இதில் கொஞ்சம் வெங்காயம், வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டு ரெண்டாக வெட்டக்கூடாது, அப்படியே உரித்து அப்படியே போட்டுறணும். பச்சை மிளகா கொஞ்சம் கீறி போடணும். தக்காளியை நல்லா வெட்டி போடணும். வெட்டி போட்டோன்னா இப்போயே வெந்துடும். காய் எதனாலும் சேர்த்துக்கலாம். காய் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் வெறும் சாம்பார்லேயே அப்படியே தாளித்து எடுத்துட்டிங்கன்னா சாம்பாருக்கு அருமையாக இருக்கும். கல்பாசி போட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். Thank you.